வணக்கம். நேர்பார்வை சிறப்பு செய்திகள். களை கட்டுகிறது தேர்தல் களம். மக்கள் ஆதரவோடு பம்பரமாக சுழன்று தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார் பொள்ளாச்சி நாடாளுமன்ற இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் கே ஈஸ்வரசாமி. திருப்பூர் மாவட்டம் உடுமலை மடத்துக்குளம் உள்ளடக்கிய பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளராக தளபதியார் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள ஏழைகளின் தொண்டன் கே ஈஸ்வரசாமி அவர்கள் அதிகாலை முதலே மக்களை நேரடியாக வீடு வீடாக சந்தித்து வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார். போகும் இடமெல்லாம் மக்கள் அவரை மகிழ்ச்சியோடு வரவேற்று பலத்த ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் உடுமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குடிமங்கலம் ஒன்றியத்தில் அணிக்கடவு, இழுப்பநகரம், பெதப்பம்பட்டி ஆகிய பகுதிகளில் பொதுமக்கள் அவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்தனர். பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், மாவட்ட செயலாளர் இலா பத்மநாபன் ஆகியோர் பேசினர். பாசிச ஆட்சி ஒழிந்து நாடாளுமன்ற ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டுமென்றால் இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்றனர். வேட்பாளர் ஈஸ்வரசாமி பேசும் பொழுது மக்கள் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டியவர் தளபதியார். மகளிர் உரிமை தொகை, பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், ஏழை எளிய மாணவ மாணவிகள் உயர்கல்வி பெற மாதம் 1000 உதவித்தொகை என ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் 3000 உதவித்தொகை வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் கல்வியையும் மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை தீட்டி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளார் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் என்றார். இப்படிப்பட்ட மக்கள் நலன் சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை பொதுமக்கள் வரும் தேர்தலில் ஆதரிக்க வேண்டும். மத்தியிலே ஒரு நிலையான மதசார்பற்ற அரசு அமைந்தால்தான் சமூக நீதி, சகோதரத்துவம், சமத்துவம், இந்திய இறையாண்மை, மதசார்பற்ற தன்மை ஆகியவை கட்டி காப்பாற்றப்படும் என்றார். இவ்வாறு அவர் பேசுவது பொதுமக்களிடம் பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெதப்பம்பட்டி பகுதியில் 20,000த்திற்கு மேற்பட்ட மக்கள் கூடி அவருக்கு அமோக ஆதரவு தெரிவித்தனர்.
ஆனால் நாம் வஞ்சிக்கப்படுகிறோம், நம்முடைய வளர்ச்சி பாதிக்கிறோம். எனவேதான் இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்கிறோம், வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கிறோம். நல்ல ஆட்சியை நம்முடைய தமிழ்நாட்டு மக்களை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியை மத்தியில் கொண்டு வர வேண்டும், பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு இவருக்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தை வாக்களிக்குமாறு கேட்டு, அதே போல தமிழ்நாட்டில் 3 ஆண்டு காலமாக நம்முடைய முதலமைச்சர் பல நல்ல திட்டங்கள், குறிப்பாக தாய்மார்கள் இன்றைக்கு இருக்கிறீர்கள், எத்தனை திட்டங்கள் இன்றைக்கு அரசு டவுன் பஸ்ஸில் கட்டணம் இல்லாத பயணம், மகளிர் உரிமைத்தொகை, மாத உதவித்தொகை 1000, அதே போல மகளிர் சுய உதவி குழு தள்ளுபடி, 5